ஜயம் ஜய ராம ஜயம் ஜய ரே தாரரி ரிங் தரி ராரரிங் தரி தாரரி ரீ ரரி ராரரே. இந்த புடி வெட்டிட்டு வாங்குறானு.
Check the mic and make sure it sound right, boy.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் மிதுன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mithoun Jai. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அஞ்சு Jackie Chan மூவிஸ் உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு யூடியூப்பில் தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே யூடியூப்பில் ஃப்ரீயாக தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்தெந்த படம் எந்தெந்த மாதிரி இருக்குது, அதோட சினாப்சிஸ், கதையம்சம் என்ன, என்ன ஜானர், எந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு அண்ட் அதோட லிங்க்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு போய் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ ஓவராக பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Jackie Chan இதை அவுட்ரு எங்கடா.
குங்ஃபூ யோகா இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆர்கியாலஜிஸ்டான Jackie Chan நம்மளோட யோகா எந்தூசியாசிஸ்டான திஷா பட்டானி கூட சேர்ந்து நம்ம ஊரில் இருக்கிற கணபதி சிலையை எப்படி நம்ம வில்லன் சோனு சூத்கிட்டேருந்து காப்பாற்றி மீட்டு எடுக்கிறாங்கன்றது தான் கதை. இது ஒரு ஆக்ஷன் நிறைந்த காமெடி படமாகவும் பார்க்கலாம், காமெடி நிறைந்த ஆக்ஷன் படமாகவும் பார்க்கலாங்க. நம்மளோட அநேகன் படம் ஹீரோயின் இருக்கிறாங்கல்ல, அமீரா டஸ்டர், அவங்களும் இதில் நடிச்சிருப்பாங்க, நல்லாவே நடிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபன் வாட்சுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் kung fu yoga. So link கீழே இருக்குது, மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள் Kung Fu Yoga. Around the world in eighty days இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மேட் சயின்டிஸ்ட், அதாவது ரொம்ப பைத்தியக்காரனாக இல்லை, பட் ஓரளவுக்கு ஆர்வமுள்ள ஒரு சயின்டிஸ்டான ஃபிலியஸ் ஃபோக்கோட சேர்ந்து நம்மளோட திருட்டு ஜீன் பாஸ்போர்ட்டட், அதாவது நம்ம Jackie Chan ஓட கேரக்டர் எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சவால் எடுத்துக்கொள்கிறாங்க, எண்பது நாட்களுக்குள்ளே இந்த உலகத்தை சுற்றி வரணுன்னு from a group of scientist கிட்டேருந்து, அந்த காலத்து சயின்டிஸ்ட். ஸோ அவங்க எண்பது நாட்களுக்குள்ளே எப்படி உலகத்தை சுற்றி வந்தாங்க, அதோட டாக்குமெண்டேஷன், அதில் நடந்த ஃபன், ஆக்ஷன், த்ரில் எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த around the world in eighty days படத்தை எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ஜூல்ஸ் ஜோனோட நாவல்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை தான். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள் around the world in eighty days. Bleeding Steel இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிற Jackie Chan ஓட பொண்ணோட இதயத்தில் வந்து ரீஜெனரேஷன் எபிலிட்டி இருக்கிற ஒரு இதயத்தை பூத்திடுறாங்க. அதை தேடி ஒரு ஆண்ட்ராய்டு ஹியூமன் ஆகிய வில்லன் வரான். அவங்ககிட்டேருந்து நம்ம சாதாரணமான மனுஷனாக இருக்கிற Jackie Chan எப்படி அவரோட பொண்ணை காப்பாற்றுறாருன்ற கதை தான் இது. இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான நோட்டில் இருக்கும் இந்த படம். நீங்கள் வந்து காமெடி தேடி வந்தீங்கன்னா இது இருக்காது, ஆக்ஷன் எல்லாம் புகுத்தி சூப்பராக இருக்கும். Bleeding steel. Shinjuku incident இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Jackie Chan அவர் சைனாவை சேர்ந்தவராக இருக்கிறார்ல, சைனாலேருந்து நிறையா வேலை வாய்ப்புக்கு தேடி வந்து ஜப்பானுக்கு வராரு. ஆனால் ஜப்பான்காரங்க சைனாக்காரங்களை எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்கன்றது வந்தோடனே தான் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த தெரிஞ்சுக்கிட்ட கூட அவர் எப்படி படிப்படியாக முன்னேறி ஒரு பெரிய ஆளாக ஆகிறாருன்றது தான் இந்த படத்தோட கதை. இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணதுனால அவ்வளோவா நீங்கள் ஆக்ஷன் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்க இது. வந்து நம்மளோட Jackie Chan சூப்பராக நடிச்சிருப்பார். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள் Shinjuku incident. Chinese Zodiac C Z twelve. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்தில் பிரிட்டிஷர்ஸ் வந்து சீனாவை காலனானதாகவும் சீனா நாட்டில் இருக்கிற முக்கியமான சிலைகள்லாம் எடுத்துகிட்டு போனதாகவும் அந்த சிலைகளுக்கு இப்போது செம்ம டிமாண்ட் ஆகவும் ஒயிட் மார்க்கெட்டில் ஏலத்தில் விட்டிங்கன்னா சூப்பர் விலைக்கு போவதாகவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்து நம்ம ஜாக்கி சானோட டீமை ஹையர் பண்ணுறாங்க இந்த சிலைகளை திருடுறதுக்கு. ஸோ நம்ம ஜாக்கி சானும் அவரோட டீமும் சேர்ந்து எப்படி அந்த சிலைகளை திருடினாங்கன்றது தான் கதைன்னு நினச்சிங்கன்னா அதான் இல்லை. திருடும்போது தான் அவங்களுக்கு புரிய வருது, நம்மளும் சீனர்களாச்சு, நம்மளுக்கும் இந்த தேசப்பற்றலாம் இருக்குது, இது வந்து நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு தான் சேரும், இந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு சேராதுன்னு சொல்லிட்டு எல்லா சிலைகளையும் திருடி அவங்களே திருப்பி தேசப்பற்று வந்து அவங்க சீன நாட்டுக்கு இது பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு ஆக்ஷன் ஃபீல்டு காமெடி படம்னு சொல்லலாம், காமெடி ஃபீல்டு ஆக்ஷன் படம்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம்னா இந்த படம் Chinese Zodiac two thousand twelve. So மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். கீழே லிங்க் இருக்குது, சி செட் டுவெல். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கெல்லாம் Jackie Chan பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட மிதுன் ஜெய் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகவே போயிடாதீங்க. So see you in another video. அதுவரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறது நான் உங்கள் மிதுன். பாய்.
Searching for the talisman, beating down the dark. No one just his hand, no chance, not a plan. He never can be beat, always landing on his feet. Protects his uncle and niece, shadow cunning deadbeat. Yeah, he would rather laugh than fight. It's wrong or right, you gotta like him. Jackie Chan, where's the talisman?